பூமிக்கு அச்சுறுத்தலாக சிறுகோள்கள் இருப்பதாக விஞ்ஞானிகள் தொடர்ந்து எச்சரித்து வருகின்றனர். இது தொடர்பாக Y R four என்ற சிறுகோள் இரண்டாயிரத்து முப்பத்திரண்டாம் ஆண்டில் பூமியை தாக்க வாய்ப்புள்ளதாக நாசா அறிவித்துள்ளது. இந்த சிறுகோள் எந்த நாடுகளில் மோதும்? அதன் விளைவுகள் என்னவாக இருக்கும்? சர்வதேச அளவில் பல்வேறு விண்வெளி ஆராய்ச்சி மையங்கள் சிறுகோள்களை கண்டுபிடித்து ஆய்வு செய்து வருகின்றன. அவை தொடர்ந்து அவற்றை கண்காணித்து வருகின்றன. கடந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட சிறுகோள் Y R four. இது பூமிக்கு மிக அருகில் உள்ளது என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. Y R four என பெயரிடப்பட்ட சிறுகோள் நூற்று முப்பது முதல் முன்னூறு அடி விட்டம் கொண்டது. மேலும் இது சுமார் நாற்பது முதல் நூறு மீட்டர் அகலம் கொண்டது. இந்த சிறுகோள் மணிக்கு அறுபத்தோர் ஆயிரத்து இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது. இந்த சிறுகோள் பூமியை தாக்க சுமார் இரண்டு சதவீதம் வாய்ப்பு இருப்பதாக நாசா விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். மோதுவதற்கான இரண்டு சதவீத வாய்ப்பு உண்மையாகிவிட்டால் இந்த சிறுகோள் பூமியில் எங்காவது மோதும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விண்கல்லின் தாக்கம் பூமியை அழிக்காது என்றும் மனிதகுலத்திற்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். பூமியில் உள்ள எந்த நாடு அல்லது பெரிய நகரத்தின் மீதும் இது விழுந்தால் அது பெரும் அழிவை ஏற்படுத்தும் என்றும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். இது எங்கு நடந்தாலும் சுமார் ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் பெரும் அழிவை ஏற்படுத்தும் என்று அவர்கள் கூறியுள்ளனர். இது பூமியை தாக்கும் இடத்தில் பத்து கிலோமீட்டர் அகலமுள்ள ஒரு பெரிய பள்ளத்தை உருவாக்கும். இந்த விண்கல் விழும் இடத்தை சுற்றி பத்து ரிக்டர் அளவுக்கு மேல் நிலநடுக்கம் ஏற்படும். ஒரு கட்டிடம் கூட தப்பிக்க முடியாது. இந்த மோதலால் ஏற்படும் பெரிய புகை வானத்தை மூடும். இதன் காரணமாக சூரிய ஒளி கூட பூமியை அடைய முடியாது. மில்லியன் கணக்கான மக்கள் இறப்பார்கள். மில்லியன் கணக்கானவர்கள் கடுமையாக காயமடைவார்கள். பூமியின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். ஒரு விண்கல் பூமியை தாக்கும் போது உருவாகும் ஆற்றல் எட்டு மெகாடன்களுக்கும் அதிகமான T N T ஆக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது ஜப்பானின் ஹிரோஷிமாவை தாக்கிய அணுகுண்டை விட ஐநூறு மடங்கு சக்தி வாய்ந்தது. இவை அனைத்தும் விண்கல்லின் அளவு மற்றும் வேகத்தை பொறுத்தது என்றும் பூமியிலிருந்து விண்கல்லின் தூரம் இன்னும் துல்லியமாக தெரியவில்லை என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். விண்கல் பற்றிய கூடுதல் தகவல்கள் சேகரிக்கப்பட்டு அதன் பாதை மேம்படுத்தப்படுவதால் அது பூமியை தாக்கும் வாய்ப்புகள் குறையக்கூடும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த விண்கல் தென் அமெரிக்கா, தெற்காசியா, ஆப்பிரிக்கா, அரேபிய கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடலை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக India, Pakistan, Bangladesh, Ethiopia, Sudan, Nigeria, Venezuela, Colombia மற்றும் ஈக்வடார் ஆகியவற்றை தாக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. இந்த விண்கல் பற்றிய கூடுதல் தகவல்கள் சேகரிக்கப்பட்டு அதன் பாதை மேம்படுத்தப்படுவதால் அது பூமியை தாக்கும் வாய்ப்புகள் மறைந்து போகக்கூடும் என்றும் விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.
பூமிக்கு அருகில் எப்போதும் பல விண்கற்கள் இருக்கும். அவை அனைத்தும் பூமியை தாக்குவதில்லை. சில விண்கற்கள் மட்டுமே ஆபத்தானவை என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அதாவது பூஜ்ஜியம் அளவில் வைக்கப்படும் பாறைகள் ஒருபோதும் பூமியை தாக்க வாய்ப்பில்லை. பத்து அளவில் வைக்கப்படும் ஒரு விண்கல் நிச்சயமாக பூமியை தாக்கும். இந்த அளவீட்டில் விண்கல் Y R four மூன்றாவது இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த விண்கல் தற்போது பூமியிலிருந்து வேகமாக விலகிச் சென்று வருவதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டில் மீண்டும் பூமிக்கு அருகில் வரும் என்றும் கூறப்படுகிறது. அதன் பிறகு இரண்டாயிரத்து முப்பத்திரண்டாம் ஆண்டில் மீண்டும் பூமிக்கு அருகில் வரும்போது மட்டுமே பூமியை தாக்கும் வாய்ப்பு இருப்பதாக விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.